சென்னையில் வெள்ள மீட்பு பணிகள் சேத பாதிப்பிற்கு தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு புள்ளி மூன்று ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கும்படி தமிழக அரசிடம் மாநகராட்சி அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. மிக்ஜாம் புயல் கனமழையால் சென்னை பெருமளவு பாதிக்கப்பட்டது. நூற்று தொன்னூற்று மூன்று இடங்களில் முதல் மாடி அளவிற்கு மழைநீர் தேங்கிய நிலையில் அதனை வடிய வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்ட நிலையில் காவலர்கள், மீட்புக் குழுவினர் உட்பட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வெள்ள பாதிப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இவர்கள் அனைவருக்கும் உணவு மற்றும் தங்கும் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட நிலையில் நிவாரண முகாம்களில் மட்டும் பதினான்கு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆறு லட்சம் உணவுப் பொட்டலங்களை மாநகராட்சி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநகராட்சிக்கு முதல் கட்டமாக நானூற்று ஒரு கோடியே ஐந்து மூன்று லட்சம் ரூபாயும் அடுத்த கட்டமாக ஐநூற்று அறுபத்தி ஆறு கோடியே எட்டு எட்டு லட்சம் ரூபாயும் என மொத்தமாக தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கும்படி சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தமிழக அரசிடம் அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். மாநில வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை ஆணையருக்கு சேத விவரங்களை சென்னை மாநகராட்சியின் முழு பட்டியலாக அனுப்பி நிதி உதவியை கோரியுள்ளது. சாலை சேதம், பள்ளிக்கூடங்கள் சேதம், கால்வாய் சேதம், வாகனங்கள் பழுது, சுரங்கப்பாதை, மேம்பாலங்கள், மழைநீர் வடிகால், மருத்துவமனை, மாநகராட்சி மயானங்கள், மாநகராட்சி அலுவலகங்கள் சீரமைப்பு உள்ளிட்டவைகளை மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.